Hello viewers, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு தரமான இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட் அமைஞ்சிருக்கக்கூடிய சூப்பர் சொத்துங்க. இந்த சொத்தானது எங்கே இருக்குது, இதுக்குள்ளே என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராகவே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 2 ஏக்கர் 10 சென்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பர் தரமான சொத்து தாங்க. இந்த சொத்தானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கொடை ரோட்டுக்கு நியர்பையாக கொடை ரோடு டோல்கேட்லேருந்து வெறும் அதிகபட்சமே ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு பேஸில் ஊரடியில் தாங்க இந்த தோட்டம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல்லாகவே தோட்டத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த தோட்டம் தாங்க. அப்படியே ஃபுல்லாக வீடியோ காமிக்கிறேன். தார் ரோடு பேஸில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. உள்ளே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று தான். 2 ஏக்கர் 10 சென்ட் ஃபுல்லாகவே சேர்த்து நம்மளுக்கு தென்னங்கன்றுமே உள்ளே வச்சுருக்காங்க. நம்மளுக்கு இதோட மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா சுத்த செம்மண் பூமிங்க. இந்த நிலம் தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிற நிலம். இடத்துக்குள்ளே ஃபுல்லாகவே தென்னங்கன்று தான். மரம் வந்து குறைஞ்சது நம்மளுக்கு 2 to 3 வருஷம் கண்டாவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதோட மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா சுத்த செம்மண் பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு 10 ஏக்கர் 15 ஏக்கர் எடுக்கும்போது தான் ஒரு 3 ஃப்ரீ சர்வீஸ்ன்றது நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போருமே நம்மளுக்கு இருக்குங்க. அந்த போருமே இந்த போர் தான். இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சரியான வாட்டர் சோர்ஸுங்க. நம்மளுக்கு சிறுமலை அடிவாரம் வந்துருங்க, அது தெரியும். நம்மளுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை சிறுமலையோட அடிவாரம் பின்பக்கம் அப்படியே வரும். நல்ல பூமி வந்து நல்ல தரமான பூமி. நீங்கள் வாழை, தென்னை, காய்கறி விவசாயம் எது வேணாலும் பண்ணலாம் இந்த ஏரியாவில். அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மண்ணும் நல்ல மண்ணாக அமைஞ்சிருக்கு. இதுக்குரிய வாட்டர் சோர்ஸுமே நம்மளுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸாக அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு கேணி நான் அமைச்சிருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த கேணி நான் காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் மழை காலன்றனால வந்து நம்மளுக்கு வந்து கிணறு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடி முண்டி கிடக்கு. இதுதான் அந்த கிணறு. நம்மளுக்கு தண்ணி மேலாக கிடக்குங்க. நான் கள்ளக்குடை தூக்கி போகிறேன் பாருங்கள், சவுண்டு கேட்கும். சவுண்டு கேட்குங்களா? இதுதான் கிணறு. மழை காலன்றனால ஃபுல்லாகவே செடி முண்டி கிடக்குங்க. தண்ணி வந்து மேலாக கிடக்குங்க. மேக்ஸிமம் நம்மளுக்கு அதிகபட்சம் ஒரு தரையிலேருந்து ஒரு 5 அடியில் தண்ணி கிடைக்கிது நம்மளுக்கு. மேலேருந்து 5 அடியில் நம்மளுக்கு தண்ணி வாட்டர் நம்ம நல்ல வாட்டர் அமைச்சிருக்குங்க. இதுக்குரிய இலவச மின்சாரம் சொன்னீங்களா, ஒரு 3 மின்சாரம், அது வந்து ஒரு மின்சாரம் இதுதாங்க.
போரில் தண்ணி மேலாக கிடக்கு. ஆனால் வந்து போரை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா கிணத்துல வந்து தண்ணி வேணுன்ற அளவுக்கு இருக்குன்னா இந்த விவசாயத்துக்கு ஏற்ற அளவு இருக்கிறனால வந்து மேக்ஸிமம் வந்து இதுக்கு வந்து கிணத்து தண்ணி யூஸ் பண்ணிக்கிறாங்க. போர் தண்ணி யூஸ் பண்ணுறது கிடையாது. பக்கத்தில் போல் பார்த்திங்கன்னா பருத்தி போட்டிருக்காங்க. பருத்தி மற்றும் ரோஜா பூ நம்ம இடத்த சுற்றி விவசாயம் பண்ணியிருக்காங்க. நல்லா பசுமையான ஏரியாங்க. நம்ம இந்த ஏரியா சுற்றியும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பூ விவசாயம் தான் பண்ணுறாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து நிலக்கோட்டை வந்து பூவுக்கு வந்து ஃபேமஸான ஏரியா. நிலக்கோட்டை வந்து இங்கே இந்த இடத்துலேருந்து நம்மளுக்கு பக்கத்தில் அமைச்சிருக்கனால இந்த ஏரியா ஃபுல்லாக பூ விவசாயம் நிறையா பண்ணுறாங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா தென்னை விவசாயம் அதிகமாக பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே தென்னங்கன்று தான். 2 ஏக்கர் 10 சென்ட் ஃபுல்லாக தென்னங்கன்று தான். 3 ஃப்ரீ சர்வீஸ் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்துருங்க. இப்போ தான் நம்ம வந்து இதை உழுது விட்டுருக்காங்க. இந்த இடத்துலேருந்து கரெக்டாக நம்மளுக்கு ஒரு 1 to 1.5 kilometre distance நம்மளுக்கு சிறுமலை பின்னாடி அப்படியே டேமுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதனால தான் இந்த ஏரியாவில் வந்து வாட்டர் சோர்ஸ் இந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் தென்னையில் எவ்வளோ இருக்குது, எந்த அளவுக்கு காய் காய்க்கின்றத. இதற்கு உங்களுக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா மொத்தமாக 2 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு சேர்த்து 70 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. விலை வந்து நெகோசியபிள் தான். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் குறைச்சி பேசிக்கலாம். கரெக்டாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கொடை ரோடு டோல்கேட்லேருந்து வெறும் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு பேஸில் ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த பக்கத்து இருக்க எல்லா தோட்டத்துலையுமே பெரிய பெரிய மோல்டு வீடு கட்டி தான் விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம இடத்துல ஃபுல்லாகவே தென்னை கண்டு தான் வச்சுருக்காங்க. நம்ம வாங்கி நம்ம ஏதாவது ஊடு பயிர் விவசாயம், வாழை இல்லைன்னா பூச்செடி, மறிக்கொழுந்து இந்த மாதிரி விவசாயம் பண்ணோம்னா நம்மளுக்கு வெங்காயம் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்மளுக்கு தென்னை மரம் வந்து நம்மளுக்கு ஈல்டுக்கு வர வரைக்குமே நம்மளுக்கு வந்து இதில் வந்து நம்மளுக்கு விவசாயம்ன்றது ஒரு நல்ல வருமானன்றது கிடைக்கும். இந்த வெங்காயம், மறிக்கொழுந்து, செவ்வந்தி பூ இந்த மாதிரி நம்மளுக்கு ஊடு பயிர் பண்ண, வாழை இந்த மாதிரி ஊடு பயிர் பண்ணும்போது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இந்த வீடியோ பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரடி சிட்டிங் மட்டும் விசிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் நாங்கள் நேரடியாக பண்ணி கொடுக்குறோம். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.